முருகப்பெருமான் சிவன் பார்வதி தம்பதிக்கு மகனாக முருகன் பிறந்தார். இந்திய துணைக்கண்டத்தில் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கிய தெய்வமாக இருந்து வருகிறார். உலகம் முழுவதும் வழிபடும் நம் தமிழ் கடவுள் முருகன் ஆவார். யாம் இருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு ஆகும். எளியோரை காக்கும் இறைவனாக முருகப்பெருமான் அறியப்படுகிறார். குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார் முருகப்பெருமான். குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் தமிழர்களின் ஒப்பற்ற தெய்வமாவார். முருகன் சேயோனாக வருகிறார். ஐந்து திணைகளிலும் ஐந்து திணைகளிலும் ஒவ்வொரு தெய்வமாக வழிபடப்படுகிறது. அதில் முருகப்பெருமானையே அதிகமாக வழிபடப்படுகின்றார்கள். சேயோன் என்பவர் குறிஞ்சி நிலத்தலைவர் ஆவார். சேயோன் என்பவன் குறிஞ்சி நிலத் தலைவன் ஆவான். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும் ஆகும். மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி ஆகும். அப்போ முருகப்பெருமான் என்பவர் மலைகளின் மீது வீற்றிருக்கிறார்.
ஐந்திணை தெய்வங்கள் இருந்த போதிலும் தமிழர்கள் முருகனையே அதிகமாக வழிபடுவார். ஐந்திணை திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். குறிஞ்சி தெய்வமாகிய முருகப்பெருமான் மலையும் மலை சார்ந்த இடத்திலும் குன்றுகளின் மீதும் வீற்றிருக்கிறார். ஆகையால் முருகப்பெருமானை குன்றுகளின் தெய்வம் என்று கூறப்படுகிறது. இக்காலத்தில் இவரை தமிழ் கடவுள் என அடையாளம் படுத்தப்படுகிறது. முருகப்பெருமான் சிவன் பார்வதி தம்பதிக்கு மகனாக முருகன் பிறந்தார். இந்திய துணைக்கண்டத்தில் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கிய தெய்வமாக இருந்து வருகிறார். உலகம் முழுவதும் வழிபடும் நம் தமிழ் கடவுள் முருகன் ஆவார். யாமிருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு ஆகும். எளியோரை காக்கும் இறைவனாக முருகப்பெருமான் அறியப்படுகிறார்.
குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார் முருகப்பெருமான். குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் தமிழர்களின் ஒப்பற்ற தெய்வமாவார். முருகன் சேயோனாக வருகிறார். ஐந்து திணைகளிலும் ஐந்து திணைகளிலும் ஒவ்வொரு தெய்வமாக வழிபடப்படுகிறது. அதில் முருகப்பெருமானையே அதிகமாக வழிபடப்படுகின்றார்கள். சேயோன் என்பவர் குறிஞ்சி நிலத்தலைவர் ஆவார். சேயோன் என்பவன் குறிஞ்சி நிலத் தலைவன் ஆவான். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும் ஆகும். மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி ஆகும். அப்போ முருகப்பெருமான் என்பவர் மலைகளின் மீது வீற்றிருக்கிறார். ஐந்திணை தெய்வங்கள் இருந்த போதிலும் தமிழர்கள் முருகனையே அதிகமாக வழிபடுவார். ஐந்திணை திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். குறிஞ்சி தெய்வமாகிய முருகப்பெருமான் மலையும் மலை சார்ந்த இடத்திலும் குன்றுகளின் மீதும் வீற்றிருக்கிறார். ஆகையால் முருகப்பெருமானை குன்றுகளின் தெய்வம் என்று கூறப்படுகிறது. இக்காலத்தில் இவரை தமிழ் கடவுள் என அடையாளம் படுத்தப்படுகிறது.